ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. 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 ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதன் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதன் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். நேற்று கொங்கண மகரிஷி அவர்களும் மகான் கோரக மகரிஷி அவர்களும் உணவு பற்றி நேற்று சொன்னார்கள். முச்சங்கிளையும் உப்பும் சேர்த்து வறுத்து உட்கொள்ள வேண்டும், உப்பு சத்து வேண்டும் உடம்புக்கு என்று சொன்னார்கள். அதுக்கு காரணம், 28 ஆண்டுகள் உப்பில்லா உணவு சாப்பிட்டு மூலக்கணலை தட்டி எழுப்பி உள்ளார்கள். ஆசான் துணை கொண்டு மூலக்கணல் தோன்றியுள்ளது. இந்த மூலக்கணலுக்கு நான் உணவு சரியானபடி உணவு கொடுக்காவிட்டால் அந்த கனலை என்னை பதம் பார்த்து விடும். அந்த கனலை நான் கொல்லாவிட்டால் அது என்னை கொன்றுவிடும். அதுதான் நான் என்ன செய்தார், உப்பை கொன்று முச்சங்கிலை சேர்த்து வறுக்கும்போது உப்பு செற்றுவிடும். அந்த உப்பை சேர்த்து உணவு உண்டால் அது அவ்வளோதமாக அது மருந்தாக மாறும் என்பது ஞானிகள் கருத்து. இது எல்லா ஞானிகளும் உண்டிருக்கிறார்கள். அதே போல் எனக்கும் அதே மாதிரி உணவு சாப்பிட வேண்டும், அப்போதான் தேகம் நீடிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த உப்பு சத்து சேரவில்லை என்றால் நிச்சயம் தவத்தை முடிக்க முடியாது. <clears throat> தவத்தை முடிக்க முடியாமல் தடுமாற்றம் வந்துவிடும். ஆகவே எந்த உணவாக இருந்தாலும் இதனால் வரலும் சாப்பிட்ட உணவும் ஞானிகள் சொன்னபடி தான் சாப்பிட்ருக்கிறோம். அதான் ராமலிங்க சாமி சொல்வார், பாட்டு வித்தால் பாடுகிறேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியன் என்னை கூட்டி வித்தால் கூடுகின்றேன்.